இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்குரிய வாக்குப்பதிவுகள் நாடளாவிய ரீதியில் இன்று நடைபெற்ற நிலையில் மன்னார் மாவட்டத்தில் அதிகூடிய வாக்குகள் பதிவாகியுள்ளன. நாடளாவிய ரீதியில் வழமையை விட குறைவான வாக்குப்பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் மன்னார் மாவட்டத்திலேயே அதிக வாக்குகள் பதிவாகியுள்ளமை சிறப்பம்சமாகும். நாடளாவிய ரீதியில் முன்னூற்று முப்பத்தொன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் இன்று நடைபெற்றதுடன் பதிமூவாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஒன்பது வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மன்னார் நகர சபை, மன்னார் பிரதேச சபை, நானாட்டன் பிரதேச சபை, முசலி பிரதேச சபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களுக்குமான தேர்தல் வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றன. இந்நிலையில் மன்னார் நகர சபையில் பதினெட்டு உறுப்பினர்களும், மன்னார் பிரதேச சபையில் இருபத்தி மூன்று உறுப்பினர்களும், நானாட்டன் பிரதேச சபையில் பத்தொன்பது உறுப்பினர்களும், முசலி பிரதேச சபையில் பத்தொன்பது உறுப்பினர்களும், மாந்தை மேற்கு பிரதேச சபையில் இருபத்தி நான்கு உறுப்பினர்களும் உள்ளடங்கலாக கட்சி மற்றும் சுயேட்சை குழு சார்பாக நூற்று மூன்று உறுப்பினர்கள் போட்டியிட்டனர். இதனையடுத்து ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களில் இருந்தும் எண்பத்தெட்டு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.